ஒரே இந்திக்காரனை கூட இங்கு நீ வாக்காளராக சேர்க்க கூடாது, சேர்க்க முடியாது. அப்படி நீ வாக்காளராக சேர்த்தால் தமிழ்நாட்டில் தலைமை தேர்தல் ஆணைய அலுவலகம் என்று ஒன்று இருக்காது, இருக்காது, இருக்காது என்கின்ற முடிவை என்னுடைய தலைவன் அறிவிப்பார். தனியரசு அறிவிக்கல, தமிழ்நாட்டினுடைய நம்முடைய படை தலைவன் நமக்கெல்லாம் அவன் தான் கரு. முந்திரி காட்டிலிருந்து இன்று தலைநகர் சென்னை கோட்டை இருக்கிற செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு அருகாமையில் இருந்து சொல்றோம், நீ இங்க தமிழ்நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்தை ஒண்ணு செய்ய மாட்டோம், பூட்டு போட்டு பூட்டிடுவோம். அது எங்க தலைவன் தலைமையில செய்வோம். எங்களுக்கு ஒண்ணு வழக்கு புதிதில்லை, எங்களுக்கு ஒண்ணு குண்டாஸ் புதிதில்லை, எங்களுக்கு ஒண்ணு என்கவுண்டர் புதிதில்லை. நாங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் முதலமைச்சராகவே இருந்தாலும் எங்களுக்கு எங்களுடைய மண் உயிர், எங்களுடைய மொழி உயிர், எங்களுடைய இனம் உயிர், இதற்கு மேல எங்களுக்கு எதுவும் இல்லை என்பதை நிலைநாட்டத்தான் தமிழ்நாட்டில் இதுவரை வரலாற்றில் எந்த அரசியல் இயக்கமும் நடத்தாத மிக முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துகிற இந்த கண்டன கோரிக்கை ஆர்ப்பாட்டம் வெல்க வெல்க வெல்க, வாழ்க தமிழக வாழ்வுரிமை கட்சி.